بسم الله الرحمن الرحيم. الحمد لله وحده لا شريك له، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله المبعوث بأجل العبادات وأكمل الآداب، صلى الله عليه وعلى جميع الآل والأصحاب وعلى التابعين لهم بإحسان إلى يوم إلى المآب وسلم تسليما كثيرا. கண்ணியத்துக்குரிய என் அருமை சகோதரர்களே, பெரியார்களே, ரமலானுடைய இன்றைய அமர்விலே நாம் பேச இருக்கின்ற விடயம் அல் ஆதாபுல் வாஜிபா, நோம்பாளிகள் கடைப்பிடிக்க வேண்டிய முக்கியமான கடமைகள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இபாதாத்துகளை அவர்கள் மீது, நோம்பாளியின் மீது அல்லாஹ் கடமையாக்கியிருக்கின்றான். கௌலியத்தான, ஃபிஅலியத்தான, வார்த்தை ரீதியான, செயல் ரீதியான வணக்க வழிபாடுகளை அல்லாஹு தஆலா கடமையாக்கியிருக்கின்றான். அதை பேணுவது நோம்பாளி மீது கடமையாகும். அந்த வகையிலே வமின் அஹம்மிஹா, அந்த கடமைகளில் மிக முக்கியமானது அஸ்ஸலாத்துல் மஃப்ரூதத்து அல்லத்தி ஹிய ஆக்கது அர்கான் இஸ்லாம் பஅத ஷஹாதத்தைனி. ஷஹாதத்தை கலிமா லா இலாஹ இல்லல்லாஹ் வன்ன முஹம்மது ரசூலுல்லாஹ் என்று சாட்சி கூறியதற்கு பின்னால் இஸ்லாத்தின் கடமைகள் அதிமுக்கியமானது பரலாக்கப்பட்ட ஐங்கால தொழுகை. அந்த தொழுகையை பேணி தொழுது வருவது கட்டாயமாகும். அதனுடைய தொழுகையின் அர்க்கான்களையும் வாஜிபாத்துகளையும் சுரூத்துக்களையும் பேணுவது, உரிய நேரத்திலே பள்ளியிலே கூட்டாக தொழுவது கடமையாகும். அதுதான் இறையச்சம். இதனால் தான் அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா நோன்பை கடமையாக்கி இருக்கின்றான், உம்மத்தின் மீது பரலாக்கி இருக்கின்றான். தொழுகையை பாழ்படுத்துவது இறையச்சத்துக்கு முரண்பாடானதாக இருக்கும், தண்டனையை வருத்தக்கூடியதாக இருக்கும். அல்லாஹு ஜல்லஷானஹு வ தஆலா அல் குர்ஆனிலே فَخَلَفَ مِنْ بَعْدِهِمْ خَلْفٌ أَضَاعُوا الصَّلَاةَ وَاتَّبَعُوا الشَّهَوَاتِ فَسَوْفَ يَلْقَوْنَ غَيًّا إِلَّا مَنْ تَابَ وَآمَنَ وَعَمِلَ صَالِحًا أُولَٰئِكَ يَدْخُلُونَ الْجَنَّةَ وَلَا يُظْلَمُونَ شَيْئًا.
மரியம் என்ற அத்தியாயத்தின் 59 வசனத்திலே அல்லாஹு தஆலா கூறுகின்றான், அவர்களுக்கு பின்னால் வழித்தோன்றர்கள் வந்தனர், அவர்கள் தொழுகையை பாழ்படுத்தினார்கள், மன இச்சைகளை அவர்கள் பின்பற்றினார்கள், அவர்கள் நஷ்டத்தை சந்திப்பார்கள் என்று அல்லாஹ் கூறிவிட்டு, அவர்களிலே தௌபா செய்து மீண்டவர்களைத் தவிர, தௌபா செய்து ஈமான் கொண்டு தௌபா செய்து மீண்டு சாலிஹான நல்லறம் செய்தவர்களைத் தவிர அவர்கள் சொர்க்கத்திலே நுழைவார்கள், அவர்களுக்கு எந்தவிதமான அநியாயமும் அக்கிரமும் செய்யப்பட மாட்டாது என்று அல்லாஹு தஆலா கூறுகின்றான். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, நோம்பாளியாக இருந்தாலும் கூட கூட்டுத் தொழுகையிலே பொடுபோக்கு கவனம் செய்வது மார்க்கத்திலே தடை செய்யப்பட்டிருக்கிறது. போர்க்களத்திலும் கூட அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஜமாஅத்தாக கூட்டாக தொழுவதை கடமையாக்கியிருக்கின்றான் என்ற செய்தி அந்நிசா அத்தியாயம் 102 கூறப்பட்டிருக்கிறது. நேரத்தை கவனத்தில் எடுத்து அந்த ஆயத்தின் இலக்கத்தை உங்களுக்கு குறிப்பிடுகிறேன். நீங்கள் அந்த ஆயத்தை படித்து பாருங்கள். போர்க்களத்திலும் கூட நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் போர் வீரர்கள் இரண்டு அணியாக அணிவகுத்து அவர்களுக்கு கூட்டுத் தொழுகை நடாத்திய வரலாறு குர்ஆனிலே கூறப்பட்டிருக்கிறது. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களை, அச்ச வேளையிலும் போர் நிலைமையிலும் கூட்டாக தொழுவதும்படி அல்லாஹு தஆலா இருக்கின்றான். ஆகவே நாங்கள் அமைதியாக இருக்கின்ற நிலையில், பாதுகாப்பாக இருக்கிற நிலையில் தொழுகையை ஜமாத்தா தொழுவது எவ்வளவு ஏற்றம் என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ளுங்கள். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அறிவிக்கின்றார்கள், அன்ன ரஜுலன் ஆமா, ஒரு கண் தெரியாத அந்தகர் ஒருவர் நபிகளாரிடத்திலே வந்து, அல்லாஹ்வின் தூதர் அவர்களே, லைஸலி காயிதுன் யகூதுல் மஸ்ஜித், பள்ளியின்பால் என்னை அழைத்து வருவதற்குரிய ஒரு வழிகாட்டி எனக்கு இல்லை என்று சொன்னபோது, பள்ளிக்கு கூட்டாக பள்ளிக்கு வந்து ஜமாத்தாக தொழுவதற்குரிய ஒரு வழிகாட்டி எனக்கு இல்லை. நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் அவருக்கு அனுமதி அளித்தார்கள். அவர் திரும்பிச் சென்றபோது அவர்கள் அழைத்து கேட்டார்கள், ஹல் தஸ்மோ நிதா பிஸ்ஸலா, தொழுகைக்காக கொடுக்கப்படுகின்ற அழைப்பை நீங்கள் செவிமடுக்கின்றீர்களா என்று கேட்டார்கள். நாம் என்று பதிலளித்தார். நபிகளார் சொன்னார், அஜிப், நீங்கள் கட்டாயமாக கூட்டுத் தொழுகைக்கு விடையளிக்க வேண்டும் என்ற செய்தி முஸ்லிமிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஆகவே கண் தெரியாத அந்தகராக இருந்தும் கூட கூட்டுத் தொழுகையை விடுவதிலே நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் அவருக்கு சலுகை வழங்கவில்லை. வலைசுல காயித், அந்தகர் அவருக்கு ஒரு காயித் அழைத்து வருவதற்குரிய வழிகாட்டி இல்லாத நிலையில் கூட்டுத் தொழுகை விடுவதிலே நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் அனுமதி வழங்கவில்லை. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, கூட்டுத் தொழுகை இரட்டிப்பான மடங்கு நன்மைகள் வழங்கப்படுகின்றன. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், தனித்து தொழுவதை விட கூட்டாக தொழுவது 27 மடங்கால் சிறப்பானது என்று நபிகளார் அறிவித்திருக்கின்றார்கள். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, தொழுகை கூட்டாக தொழுவதை விடுபவர்கள் அல்லாஹ்வுடைய தண்டனைக்கு ஆளாவார்கள், முனாஃபிகீங்களுக்கு அவர்கள் ஒப்பாவார்கள் என்ற செய்தி புகாரிலே முஸ்லிமிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் சொன்னார்கள், அசக்கலு ஸலவாத் அல் முனாஃபிகீன, நயவஞ்சகர்கள் மீது கடினமான தொழுகையாகிறது இஷா தொழுகையும் ஃபஜ்ரு தொழுகையும் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குறிப்பிட்டிருக்கின்றார்கள். ஆகவே கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, இந்த நோம்பாளிகள் ஐங்கால தொழுகையை கூட்டாக தொழுது ஒரு பயிற்சி எடுத்து ரம்லான் அல்லாத காலங்களிலும் கூட்டாக தொழுவதற்குரிய நடைமுறையை பழகிக்கொள்ள வேண்டும். அத்தோடு வாஜிபான பண்பாடுகளினுள்ளதான் நோம்பாளி அல்லாஹு தாலா ஹராமாக்கியதை தவிர்ந்து கொள்ள வேண்டும். அல்லாஹ்வுடைய தூதர் எதை எதையெல்லாம் ஹராமாக்கினார்களோ அவைகளையும் தவிர்ந்து கொள்ள வேண்டும். பொய் கூறுவது, பொய்யான செய்திகளை கூறுவது மிக தவிர்ந்து கொள்ளப்பட வேண்டிய கட்டாயமான விடயமாக இருக்கின்றது. அல்லாஹ் ரசூல் கூறாத ஒன்றை அல்லாஹ் ரசூல் கூறுவதாக கூறுவதெல்லாம் முற்றிலும் மார்க்கத்திலே தடை செய்யப்பட்டிருக்கிறது. கணியத்துக்குரிய சகோதரர்களை, அதை நாங்கள் பேணி நடப்பதற்கு எல்லாம் அல்லாஹு தாலா எம் அனைவருக்கு அருள் செய்வானாக. ஆஹிர் தாவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அதே தொடரிலே புறம் பேசுவது, கோல் சொல்வது, மோசடி செய்வது, மியூசிக் போன்றவைகளை இவைகள் எல்லாத்தையும் முற்றுமுழுதாக தவிர்ந்து கொள்வது நமக்கு ஹதீஸ்களிலே வலியுறுத்தப்பட்டிருக்கிறது. அந்த அடிப்படையிலே இந்த பயிற்சி பாசறையை நாங்கள் முடித்து வெளியேறுவதற்கு எனக்கு உங்களுக்கு அல்லாஹு தஆலா அருள் செய்வானாக. ஆஹிர் தாவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.